சட்டசபையில் கடும் அமளி ஏற்பட்டது. திமுக, ஓபிஎஸ், அதிமுக, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் மற்றும் சசி தரப்பு ஆதரவு எம்எல்ஏக்கள் தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பியதால் கடும் அமளி ஏற்பட்டது. இதனையடுத்து கலவரம் வெடித்தது. சட்டசபை இன்று காலை கூடியதும் சபாநாயகர் சபை கூடியதற்கான காரணங்களை தெரிவித்தார். அப்போது எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் ஓபிஎஸ் அணியின் கொறடா செம்மலையை பேச அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்கு சசி தரப்பு எம்எல்ஏக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அத்துடன் ரகசிய வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் எனவும் திமுக, ஓபிஎஸ், அதிமுக, காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதற்கு எதிராக சசி தரப்பு எம்எல்ஏக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு முழக்கங்களை எழுப்பினர். இதனால் சட்டசபையில் கடும் அமளி ஏற்பட்டது. உறுப்பினர்களை தொடர்ந்து அமைதி காக்க வேண்டும் என சபாநாயகர் வலியுறுத்தினார். ஆனாலும் அமளி நீடித்தது. இந்த அமளிக்கு இடையே முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை முன்மொழிந்தார். இருப்பினும் சபாநாயகரின் கைகளை பிடித்து திமுக எம்எல்ஏக்கள் இழுத்தனர். இதனைத் தொடர்ந்து திமுக எம்எல்ஏ கு க செல்வம் சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்தார். இதனையடுத்து சபாநாயகரை பாதுகாப்பாக அவை காவலர்கள் அழைத்துச் சென்றனர். பேரவைச் செயலாளர் ஜமாலுதீன் மைக்குகள் உடைக்கப்பட்டன. மேலும் இன்னொரு திமுக எம்எல்ஏவும் சபாநாயகர் இருக்கையில் அமர்ந்தார். சில மணி நேரங்களுக்கு பிறகு ரகளையால் ஒத்திவைக்கப்பட்ட பேரவையின் சிறப்பு கூட்டம் மீண்டும் தொடங்கியது. அப்போது பேசிய சபாநாயகர் தனபால், அவையில் எனக்கு நேர்ந்த கொடுமையை நான் எங்கே போய் சொல்வது என்று பேசினார். இதனையடுத்து திமுகவினர் சட்டசபையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். திமுகவினர் வெளியேற்றப்படவே எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை வாக்கெடுப்பு தீர்மானத்தை முன்மொழிந்தார். ஆனால் வாக்கெடுப்பு தொடர்பாக பெரும் அமளியும் கலவரமும் வெடித்தது. நாற்காலிகளை தூக்கி வீசியும் மைக்குகளை பிடுங்கி எறிந்தும் பெரும் கலவரத்தில் உறுப்பினர்கள் ஈடுபட்டனர். இதனையடுத்து பிற்பகல் ஒரு மணி வரை சபை ஒத்திவைக்கப்பட்டது. ரகசிய வாக்கெடுப்பு நடத்த கோரி எதிர்க்கட்சியான திமுக வலியுறுத்தியது. இதற்கு சபாநாயகர் தொடர்ந்து மறுக்கவே ஆத்திரமடைந்த திமுகவினர் கடும் அமளியில் ஈடுபட்டனர். சபாநாயகரின் இருக்கையை பிடித்து அந்த கட்சி எம்எல்ஏக்கள் ஆட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து சபாநாயகர் இருக்கையிலிருந்து வெளியேறினார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.